ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஹாய் சொல்லு எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? How are you? How are you all கேளு.
How are you? Fine.
நீ ஃபைனா? அவங்க கிட்ட கேளு how are யூன்னு, நீ ஃபைன் சொல்கிற. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா என்னோட day in my life தான். அங்கே பாருங்கள், சோபா ஃபுல்லாக என் வீட்டுக்காரர் துண்டை காய போட்டிருக்காரு. சோபா வந்து உட்காரதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையாங்க, எங்களுக்கு இந்த மழை டைமில் என்ன காமிக்கிற அது டாய்ஸா? ஓகே, இந்த மழை டைமில் காய போடுறதுக்கு இந்த வீட்டில் சோஃபா வந்து நல்லா யூஸ் ஆகுது எங்களுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு day in my life video தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னும் அந்த உடஞ்ச ட்ரைபோர்டுக்கான அந்த மொபைல் ஹோல்டர் இன்னும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் வாங்கணும். இன்றைக்கி மார்க்கெட் போகலான்னு தான் பிளான் பண்ணி உட்காந்துருக்கேன் நான் கிளம்பி. இன்னும் அவரை காணோம். அவர் மாடியில் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. வேலை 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 வேலை, எப்போவுமே வேலை தான். என்ன பண்ணுறது, வேலை பார்த்தா தானே சாப்பிட முடியும். இப்போ இங்கே வெள்ளிக்கிழமையில இன்றைக்கி அதுக்கு ஸ்கூல் லீவு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் காய், தக்காளி வெங்காயம்லாம் இல்லை, காலி ஆகிடுச்சு. தக்காளி இருக்குது ஒன்று கூட இல்லை, வெங்காயம் வேணால் ஒன்று ரெண்டு கிடக்கு. தக்காளி இல்லாமல் என்ன குழம்பு வைக்கிறது? சரி போய் கொஞ்சம் காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. 11:30க்கெலாம் வந்து இங்கே புருனேயில் வந்து கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த இது இது என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம்ஸ் தானே இங்கே இருக்கிறவங்க அதிகமாக, அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல தெளிவாக, ஆனால் சாமி கும்பிடுவாங்கன்னு மட்டும் தெரியும். ஹாய் முகில், முகில் ஹாய் சொல்லு. ஐயோ பயமா இருக்குடாக்கு. அதனால வந்து 11:30லேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் கடை எதுவுமே ஓப்பனில் இருக்காது. ஸோ அதுக்குள்ளே போய் நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கினாதான். இவர் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு இன்னும் வரல. கிளம்பணும் டேடி. முகில் ஓவர் சேட்டங்க முகில், வெளுத்து விட்டேன் ரெண்டு. அதோட அவங்க அப்பா பக்கம் போயிட்டாங்க. அவங்க கொஞ்ச நேரத்துக்கு என்கிட்ட வர மாட்டாங்க, ஏன்னா நான் அடிச்சிட்டேன்ல, அதனால அவங்க கோவம். முகில் அம்மாட்ட பேசுடா, பேச மாட்டியா? ஆ அது அம்மாட்ட பேசுனியா, பேசுவியா? ம். அது எங்கே போகிற?
Supermarket.
Super மார்க்கெட்கா? என்ன வாங்க போகிற?
Onion, butter,
onion, butter, அப்புறம் popcorn,
popcorn, Waffles,
Waffles, okay, milk, okay.
the milk, the
சரி, எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க மட்டும் தமிழ்ல பேசுறீங்க, உங்க பிள்ளைங்க எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுதுங்களே, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
chocolate.
அது வந்து ஸ்கூல்ல போறனால அப்படி பேசுறாங்க. ஸ்கூல்ல ஃபுல்லா இங்கிலீஷ் தானே பேசுறாங்க. அதனால நாங்க வீட்ல எப்பவுமே தமிழ் பேசுவோம், எப்பயாச்சும் இங்கிலீஷ் பேசுவோம், அவ்வளவுதான். சில பேர் தமிழ் சொல்லி கொடுங்க முதல்ல, அதுக்கப்புறமா இங்கிலீஷ் பேசட்டும் அப்படின்னு வந்து சொல்றீங்க. தமிழ் சொல்லி கொடுக்காமலாம் இல்லைங்க. என்ன சொல்றது, நம்ம பேசி பேசி பேசினாலே வந்துட்டு அந்த லாங்குவேஜ் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பழகிரும். ஆதவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்லா பேச ஆரம்பிச்சதே ஒரு 4 வயசுக்கு மேலே தான். ஸோ என்னதான் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து தமிழில் பேசி இது பண்ணாலுமே என்னன்னே தெரியல, அவனால் அந்த தமிழில் வந்து கேப்சர் பண்ண முடியலையா என்னன்னு தெரியல.
Oh, hot.
ஸ்கூல் போனதுலேருந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் தான். நம்ம பேசினாலும் இங்கிலீஷில் தான் ரிப்ளை பண்ணுறான், அப்போ கேட்குறதும் இங்கிலீஷில் தான் பேசுகிறான். நாங்கள் வந்து சரி நம்ம பிள்ளை ஏதாவது ஒரு லாங்குவேஜில் நல்லா பேசினா போதும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். பேசினா போதும், எந்த லாங்குவேஜாக இருந்தால் என்னங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இங்கிலீஷ் தான் எல்லா இடங்களுமே போனாலுமே. ஏன்னா இங்கிலீஷ் இருந்தால் மட்டும்தான் வந்து சர்வை பண்ண முடியும். அதனால கற்றுக்கிறட்டும் அப்படின்ற மாதிரி தான் நாங்களும் வந்து விட்டுட்டோம். முகிலுமே இவன் பேசுகிறனால அப்படியே முகிலும் அப்படியே ஃபாலோ பண்ணுறான். ஏன்னா சின்ன குழந்தைங்க என்ன பேசுகிறாங்களோ வீட்டில் அதானே ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால ஆதவ் பேசுகிறனால முகிலும் அப்படியே ஃபாலோ பண்ணுறான், அவ்வளோதான். தமிழ் கற்றுக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை, வளர வளர கற்றுக்குருவாங்க அதையும். ஸோ அதுவும் நல்ல விஷயம் தானே, எக்ஸ்ட்ரா ஏதாவது லாங்குவேஜ் கற்றுக்கிறதுனா. முகில் வந்து உட்காரவே மாட்டாங்க எப்போவுமே, ஸ்டாண்டிங் பொசிஷன் தான். அவ வந்து இப்போ இந்த வடிவியல் பரம்பரை தான்.
Papa, Papa,
கடைக்கு கிளம்பியாச்சு, பாதி தூரம் வந்தாச்சு.
Papa,
இதே போய் மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் காய்கறி வாங்குவோம். டைம் ஆயிடுச்சு, கடை இருக்குமான்னு தெரியல. அப்போ கிளைமேட் பாருங்க, நல்லா வெயில் போடுது வெளிச்சுன்னு. காலையில் அப்படி வெயில் போடும், சாயந்தரம் பார்த்தா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அந்த வெயிலோட ஹீட்டையும் சமாளிச்சிரும். கிளைமேட் அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து இப்போ எந்த மார்க்கெட்டுங்க போகிறோம்? பண்டாரா செங்குறாங்க. செங்குறாங்களாம் போக முடியாது, டைம் ஆச்சு. பண்டாரா தான் இருக்கும். வாங்க அப்படியே போவோம் கடைக்கு. மார்க்கெட் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் நல்லா இருக்கும் மார்க்கெட். ஓ அது இந்த வீடியோவில் 2 நாள் எடுத்த வீடியோவை கம்பைன் பண்ணி தான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை வந்து லீவு தானே எங்கள் புருனையில். ஸோ அதுக்கப்புறம் சனிக்கிழமை வந்து வெளியில் போயிருந்தோம். அந்த வீடியோவையும் ரெண்டையும் கம்பைன் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து காய்கறி வாங்கலான்னு சொல்லிட்டு இங்கே பண்டார் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருந்தோம். ஸோ வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்தோம்னா கொஞ்சம் காய்கறிகள் வந்து நிறைய கடைகள் இருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஏன்னா அப்போ தான் லீவுன்றனால கொஞ்சம் காய்கறிகள்லாம் வரும். மற்ற நாள் போனோம்னா ஒரு சில கடைகள் மட்டும்தான் இருக்கும், காய்கறிகள் நிறையா இருக்கவே இருக்காது. அதனால் இந்த நாளை மட்டும் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது. ஸோ அன்றைக்கி போனால் அந்தளவுக்கு காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, கொஞ்சம் பழசாகவே இருந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி மட்டும் ஒரு கடையில் வாங்கிட்டு மற்ற காய்கறிகள் வந்து இன்னொரு கடையில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
வரும், கூடவே வரும்.
தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ $3 புருனே டாலர் படி. நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 180 ரூபா பக்கம் வரும்.
ஆதவ் என்ன இங்க வா.
ஸோ இங்கே உள்ள ரேட்டுக்கு காய்கறியிலேயே கொஞ்சம் தக்காளி வந்து விலை கூட தான் மற்ற காய்கறிகளை கம்பேர் பண்ணையில்.
ஆ.
அதுக்கப்புறம் இங்கே முள்ளங்கி வந்து பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் வந்து ஒரு 3 நாள் சேர்த்து ஒரு கிலோவாக வாங்குவோம் முள்ளங்கி. இங்கே வந்து ஒரு முள்ளங்கியே வந்து ஒரு கிலோ, அந்தளவுக்கு பெருசாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பீக்கங்காய் வந்து இருந்தது, நல்லா பிஞ்சாக இருந்தது. இது கூட வந்து முட்டை போட்டுலாம் வச்சா சூப்பராக இருக்கும். சரி இது ஒரு கிலோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்கள் பரங்கிக்காயெலாம் இருக்குது. புருனையில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற காய்கறிகள் ஓரளவுக்கு வந்து இங்கே கிடைக்கும். இந்த முருங்கைக்காவும் பெரிய நெல்லிக்காய் அதுவும் தான் வந்து இந்த மார்க்கெட்டில் கிடைக்காது. மற்றபடி எல்லா காய்கறியுமே வாங்கலாம். ஸோ காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. அந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து என்னால் வீடியோஸ் வந்து பெருசாக எடுக்க முடியல. ஏன்னா என்னோட ட்ரைபோர்டோட அந்த மொபைல் ஹோல்டர் உடஞ்சிருச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் எடுக்க முடியல. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை எடுத்த வீடியோ. ஸோ நாங்கள் வந்து ஆதவோட ஸ்கூலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ ஆதவை வந்து ஸ்கூலில் இருந்து அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு இங்கே புருனையில் வந்து பார்த்திங்கன்னா ஐசிசி ஹாலில் வந்து இது அதாவது கன்சியூமர் ஃபேர்ன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து நடத்துகிறாங்க. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்கூல் வந்து பார்த்தா ஸ்கூலே அப்படியே கலகலப்பாக இருக்குது. என்னென்னு பார்த்தா இ ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து நடத்துகிறாங்க. யுனைடெட் நேஷன் இ ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளெக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, படிப்பு படிப்புன்னு இருந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நம்ம ஸ்கூல் படிக்கையிலலாம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருந்தே ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு வந்து ஸ்கூலில் வந்து சேல் பண்ண வைப்பாங்க. பிள்ளைங்க எல்லாருமே வந்து விற்பாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி காசு ஒவ்வொரு பொருட்களோட காசு சொல்லி அந்த மாதிரி தான் இங்கேயும் இருந்த மாதிரி இருந்தது. ஃபுல்லாக எல்லா சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஒன்றும் தெரியல, பெரிய பெரிய பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இங்கே அதிகமாக வந்து கடை என்ன இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா அந்த ஜூஸ் தாங்க நிறைய வச்சுருந்தாங்க கலர் கலராக. ஸோ இங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு ஹெல்த் கான்சியஸே இல்லாத மாதிரி தான் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலர் ஆட் பண்ணுவாங்க அந்த ஜூஸஸ் எல்லாத்துலேயுமே. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய இந்த மாதிரி சாஸ், இந்த மாதிரி கொஞ்சம் அன்ஹெல்தியான ஃபுட்டு தான் வந்து இங்கே வந்து எடுப்பாங்க. நூடுல்ஸு, மேகி அந்த மாதிரி எல்லாம் தான். ஸோ இப்படி சொல்கிறேன்னு யாரும் கோச்சிக்காதீங்க. ஸோ இந்த மக்களோட பழக்க வழக்கம் அப்படி. ஸோ நமக்கு பார்க்கையில அது அன்ஹெல்தியாக தெரியலாம், ஸோ அவங்களுக்கு அது ஹெல்த்தியாக தெரியலாம். ஸோ இது சொல்கிறது சரியாக தப்பான்னு தெரியல, ஏதோ பேச்சுவாக்கில் நானும் வந்து சொல்லிட்டேன். பட் எனக்கு பார்க்கையில அப்படி தெரியும். அதனால் மோஸ்ட்டாக நாங்கள் வெளியில் வந்து வாங்கி சாப்பிட்றதே அவாய்ட் பண்ணிவிடுவோம். இப்போ நமக்கு வந்து இங்கே புருனேல உள்ள ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காதுங்க. ஏன்னா இங்கே உள்ள டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்துட்டு எப்படி இருக்கும்னா, இப்போ ஒரு சிக்கன் பண்ணுறாங்கன்னா அதில் அது வந்து அந்த சிக்கன் வந்து இனிக்கும். ஸோ இனிப்பை சேர்த்துருப்பாங்க, அதில் சீஸ் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. எல்லாமே இனிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி காரசாரமாக அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இங்கே உள்ள நிறைய பேர்கிட்ட நாங்கள் கேட்டவங்ககிட்ட எல்லாருமே சொல்லுவாங்க, இங்கே உள்ள ஃபுட்டு அந்தளவுக்கு எங்களுக்கு பிடிக்காது, நம்ம ஊர் மாதிரி வராது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது நாங்களும் அப்படியே சரி ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டால்லையுமே எல்லாமே வந்து சேல் ஆகிடுச்சு, எல்லாருமே வாங்கிட்டாங்க. கொஞ்சம் மிச்சம் மிசாடி அந்த மாதிரி தான் இருந்தது. அதுவும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி எதுவும் இல்லை. அதனால சரி சும்மா பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே வந்து போயிட்டுருந்தோம். ஸோ ஆதவ்ட்ட தான் அப்பா கேட்டுட்டு போயிட்டு இருந்தார், ஆதவ் நீ ஸ்டால் போடலையா அப்படின்னு சொல்லி. ஆதவுக்கு ஒன்றுமே வந்து புரியலை. ஸோ இந்த ஜூஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த கலர்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எல்லா கலர்லேயுமே ஜூஸ் கிடைக்கும், பிங்க்கு, க்ரீனு, ப்ளூ அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்பி அந்த எக்ஸிபிஷன் நடக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து போனோம். சரியான வெயிலுங்க, பயங்கர வெயில். என் வீட்டுக்காரர் தான் அங்கே போய் பார்ப்போம், ஏதாவது பொருட்கள் ஏதாவது நல்லா இருந்தால் கொஞ்சம் வாங்கலாம், எனக்கு கொஞ்சம் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் வாங்க வேண்டியது இருக்குதுன்னு சொன்னார். இந்த ஹெட்செட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு லேப்டாப்புக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே. அங்கே போனால் எல்லோரும் அந்த எக்ஸிபிஷனில் உள்ள பொருட்கள் வாங்குறதுக்கு கூட்டம் இருக்கோ இல்லையாங்க, இந்த சாப்பிட்ற இடங்கள்ல மட்டும் அதிகமாக கூட்டம் இருக்குங்க. மக்கள் அங்கே வழிஞ்சு ஓடுவாங்க. இங்கே புருனே பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மற்ற கடைகளில் கூட்டம் இருக்கோ என்னமோ, ஆனால் சாப்பிட்ற இடங்கள்ல மட்டும் அப்படியே கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சதுன்னா, இந்த ஊர் மக்கள்கிட்ட அவங்க ப்ரெசன்ட் லைஃப்பை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ்வாங்கங்க. ஃப்யூச்சர் லைஃப்பை யோசிக்கவே மாட்டாங்க. அதாவது வெளிநாட்டில் உள்ள மக்கள் அப்படி தானே, நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணுவாங்க, வெளியில் போய் சுற்றுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம மக்கள் வந்து இந்தியாவில் உள்ளவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சேமித்து வைக்கிறதுல வந்து நம்ம ரொம்ப இதாக இருப்போம். ஏன்னா நம்ம ஃப்யூச்சருக்கு வந்து ஏதாவது வேணும் இல்லையா, அதுவும் நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம ஃப்யூச்சருக்காக சேமித்து வச்சாதான் நம்ம லைஃப்பை நம்ம வந்து நல்லா வாழ முடியும். இப்போ சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து செலவு பண்ணிட்டோன்னு வைங்களேன், ஃப்யூச்சரில் அப்புறம் யார் நம்மளை பார்க்குறது? அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு சேமிப்போம், சொத்து வாங்கி போடுவோம், அந்த மாதிரி நிறைய இருக்குது நம்ம ஊர் சைடு. பட் இந்த ஊர் மக்கள் அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா சம்பாதிக்கிறாங்களா, லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, சுற்றுவாங்க, அப்படி தான். ஏன்னா இங்கே உள்ள கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் உண்டு. எஜுகேஷன் ஃப்ரீ, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ஒரு ஃபேமிலி மேன் ஆகிட்டாங்கன்னா வீடு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
Medical completely free. மெடிக்கல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே புருனேல அவங்களால ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல, நான் வெளிநாடு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலுமே, இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா இப்போ சிங்கப்பூர் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், அதாவது புருனேல உள்ள சிட்டிசன்ஷிப் உள்ளவங்க சிங்கப்பூரில் போய் அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குற எல்லா செலவுமே கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு படிப்பு எல்லாமே ஃப்ரீ. அதே மாதிரி படிக்கிறதுக்கு நான் வெளிநாடு போகிறேன் ஹையர் ஸ்டடீஸ்க்கு, அதுக்குரிய செலவையும் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் இவங்க இந்த மக்களுக்கு என்னங்க கவலை, கவர்மெண்ட்டே வந்து கொடுத்துறனால அவங்க வந்து நல்லா வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்க. சில நேரங்களில் இந்த மக்களை பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், சே இப்படி இருக்காங்கல்ல, ஸோ நம்மளும் இந்த நாட்டு சிட்டிசன்ஷிப் ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். நம்ம ஆக முடியாதுல்ல, யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும் அப்படின்ட்டு. மற்றபடி நாங்கள் இந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உள்ளவங்ககிட்டலாம் பேசிக்கிறோம், இந்த நாட்டில் இப்படியாம்ப்பா, அந்த நாட்டில் அப்படியாம்ப்பான்னு. இப்போ வந்த புதுசில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஐயோ இந்த ஊர் நாட்டில் உள்ள மன்னர் எவ்வளோ நல்லவராக இருக்கார், மக்களுக்கு எவ்வளோ செய்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து தோணும். ஸோ நாங்கள் அப்படியே அந்த எக்ஸிபிஷன் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தோம். கார்லேருந்து எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டாய்ஸ் வந்து போட்டிருந்தாங்க, இது ஆஃபர்னு சொல்லிட்டு, அதாவது 5 டாய்ஸ் வாங்கினா 1 ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு, எதை எடுத்தாலும் வந்து $13 சொல்லிட்டு. அது கடையிலே வாங்கினா $10 தான், ஆனால் ரேட்டு கூட தான் போட்டிருந்தாங்க, எதுவுமே கம்மியாக தெரியல. அப்புறமா சரி வந்ததுக்கு ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து நாங்கள் வந்தால் ஏதோ ஒரு பேன் கேக் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது சிக்கன், அதுக்கப்புறம் லேம்ப் இதெல்லாம் ஸ்டஃப் பண்ணிவிட்டு, சரி இல்லை நம்ம வந்து இந்த மட்டன் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு, இது வாங்குவோம், பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வாங்கினோம். அப்போவே வந்து சுட சுட பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. சரி ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அது ஒரு பீஸ் வந்து வாங்கினோம். அது வந்து $3ன்னு சொல்லிட்டு அதை அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாவே <laughs> இல்லைங்க உண்மையாக சொல்லப்போனால். அது ஒரு இந்த லேம்ப் இருக்குல்ல செம்மறி ஆடு, அதில் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. சிக்கன் வாங்கியிருந்தா கூட ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லேம்போட ஸ்மெல்லு ஒரு மாதிரியாக வந்து அடித்தது. நார்மல் நம்ம ஊர் ஆடாக இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் பிடிக்கல. அவங்க அந்த யூஸ் பண்ண அந்த லேம்புமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசன் இதாக தான் இருக்கும். இங்கே வந்து புருனே நாட்டில் வந்து நம்ம ஊர் மாதிரி ஆட்டுக்கறி வந்து கிடைக்காதுங்க. எல்லாமே வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வரும். அதாவது இங்கே வந்து இம்போர்ட் பண்ணுவாங்க வெளிநாடுகளில் இருந்துட்டு. ஸோ எல்லாமே ஃப்ரோசனில் தான் இருக்கும். ஸோ அதை நாங்கள் ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணோம், அது எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் அது வந்து வாங்கவே இல்லை, வாங்குறது இல்லை நாங்கள் மட்டன். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சிக்கனும் மீனும் தான் அதிகமாக கிடைக்கும். நாங்கள் அதிகமாக மீனும் சிக்கனும் தான் வாங்கிக்கிறோம், எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் அது ஒரு பீஸ் வாங்கிட்டு இந்த சைடு வந்தால் என் வீட்டுக்காரர் ஒரு பாக்ஸில் என்னமோ போண்டா மாதிரி இருக்குன்னு எடுத்துக்க கேட்டுட்டு இருந்தாங்க அந்த கடை வச்சுருக்க அந்த லேடிகிட்ட. ஸோ என் வீட்டுக்கார் பேசுகிறதா அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுகிறது இவங்களுக்கு புரியல. என் வீட்டுக்காரர் இங்கிலீஷில் பேசினாரு, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலை. அவங்க மலாயில் பேசினாங்க, என் வீட்டுக்காருக்கு மலாய் தெரியலை. அப்புறம் சரி வான்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தால் அப்புறம் ஆதோ பீஸா வேணும் பீஸா வேணும்னு சொல்லிட்டு கேட்டு கிடந்தானா. அப்புறம் அவனுக்கு ஒரு பீஸா பாக்ஸ் ஒன்று வாங்கினாங்க $6ன்னு சொல்லிட்டு.
அதாவது இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிடவே மாட்டோம். வேறு வழி இல்லை, இங்கே வந்தால் இதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏதாவது ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் எல்லா ஸ்டால்லையுமே பயங்கர கூட்டம், நல்லா இந்த உணவு இருக்கிற இடங்கள்ல மட்டும். அப்புறம் இந்த சூஷின்னு சொல்லுவாங்க, சூஷி ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து நான் எங்கே ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம்ல, அங்கே வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுப்பாங்க. அப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் வந்து இங்கே இந்த சைடு உள்ள உணவு வகைகள்லாம் வைப்பாங்க, அந்த சுஷி அது எல்லாமே. பட் எனக்கு வந்து அது பிடிக்கவே பிடிக்காதுங்க. நம்ம ஊர் சாப்பாடு தான் எனக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதனால் என்ன தான் நம்ம வந்து வெளிநாட்டில் அமிர்தத்தையே போட்டு கொடுத்தாலுமே நமக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னோடய டேஸ்ட் அந்த மாதிரி, உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வந்து ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சல்மன் ஃபிஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மீட் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ அதை வந்து பச்சையாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. பச்சையாகவே சாப்பிடுவாங்க போல் அது. அதுக்கப்புறம் அது கூட சூஷி ரைஸ்ன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள் சாலட்னு சொல்லிட்டு அது வந்து $7 $8 போட்டிருந்தாங்க. நாங்கள் பார்க்குறதோட சரி அப்படியே வந்து வந்துட்டோம். ஆனால் மக்கள் ரொம்ப ஆர்வமாக எல்லா உணவுகளையும் வாங்கி வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த ஃப்ரைடு சிக்கன் வந்து இங்கே அதிகமாக சாப்பிடுவாங்கங்க. அதாவது KFC மாதிரி பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ரைடு சிக்கன், அதுக்கப்புறமா பீஃபில் பண்ணுற ரெசிபிஸ் எல்லாமே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதிகமாக எல்லா கடையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைடு சிக்கன், அதுக்கப்புறம் இந்த மேகி நூடுல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே அந்த சரியான கூட்டம், நல்ல கூட்டம். ஏன்னா இங்கே வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது எக்ஸிபிஷன் இந்த மாதிரிலாம் வந்து போட்டாங்கன்னா குமிஞ்சிருவாங்க. அதுவும் பார்க்கிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் நாங்கள் நின்று விட்டுட்டு வந்தோம். ஸோ இந்த பக்கம் வந்துட்டு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருந்தது, இது பேர் என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு ஸ்வீட் மாதிரி இருந்தது. அதாவது மைதாவில் தான் பண்ணியிருப்பாங்க. மைதாவில் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு அது கூட வந்து அந்த சினமன் பவுட்ரு இருக்குது பார்த்திங்களா, அது கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இது சுகர் பவுடரும் போட்டு கொடுத்தாங்க. அது ஒரு $5ன்னு. அப்புறம் என் வீட்டுக்காரு இதை போய் $5 வாங்க, வேணாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்துட்டார். அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தா பஞ்சு மிட்டாய் விற்றுக்கிட்டு இருந்தாங்க பெரிய பெரிய மூட்டையில். அதை பார்த்துட்டு கேட்டேன், அம்மா வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு. டேய் நம்ம ஊரில் பஞ்சு மிட்டாயவே தடை பண்ணிட்டாங்கடா, இந்த ஊர் மக்களுக்கு தெரியாது போல் வான்னு சொல்லிட்டு. அதுவும் எல்லா கலரும் மிக்சடு, ஊதா கலரு, அதுக்கப்புறமா ரோஸ் கலரு, அதுக்கப்புறம் பச்சை கலரு, வெள்ளை கலரு, எல்லாத்தையும் மிக்சடு. அதுக்கப்புறமா சரி வாங்கிட்டு வந்த பீஸாவையும் அந்த இன்னொன்று பேன் கேக் மாதிரி வாங்கினோம்ல அதையும் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தால் மொட்டை வெயிலில் உட்கார வச்சுட்டாருங்க அந்த மனுஷன். வாங்கங்க அந்த சைடு போவோன்னா, ஏய் உட்காரு கொஞ்ச நேரம், வெயிலில் உட்கார்றது நல்லது நல்லது, வெயிலில் உட்கார்றது நல்லது தான். ஆனால் காலையில் இந்த வர்ற வெயில்லையும் சாயந்தரம் வர்ற வெயில்லையும் தான் உட்காரணும். இது பார்த்தா உச்சி வெயிலில் உட்கார வச்சுட்டு எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக ஒரே தலைவலிங்க, செம்ம தலைவலி. அதுவும் அன்னைக்கு நாங்கள் அந்த சனிக்கிழமை எக்ஸிபிஷன் போனோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புரூனேல தமிழ் கலாச்சார விழா வேறு. அங்கே போயிட்டு எனக்கு ஒரே தலைவலிங்க, முகமே டல்லாக இருந்தது.
ஸோ ஒரு சில பேருக்கு பார்த்து கேட்டாங்க, ஏன் டல்லாக இருக்கீங்க டல்லாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தலைவலி. ஸோ அந்த வெயிலில் உட்காந்தா தலைவலி. இந்த வெயிலில் போனால் எனக்கு பிடிக்காதுங்க, எனக்கு பயங்கர தலைவலி வந்துடும். என் வீட்டுக்காரனால எனக்கு தலைவலி வந்துருச்சு. அப்புறம் அதையும் சாப்பிட்டுட்டு அந்த பீஸாவை தான் சாப்பிட்டோம். அந்த பேன் கேக்கை சாப்பிடவே முடியலங்க. காசு தான் வேஸ்ட்டு, வேறு என்ன பண்ணுறது, தூர போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே இந்த சைடு அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அதெல்லாமே விற்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளே வந்து வந்தோம். ஸோ இங்கே வந்து இந்த எக்ஸிபிஷன் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்துலேருந்து, இந்தியாவிலேருந்து, அதுக்கப்புறம் ஒவ்வொரு கண்ட்ரி வாரியாக வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து இந்த சைடு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தது தாய்லாந்துலேருந்து வந்து போட்டிருக்காங்க. அதில் அதிகமாக வந்து இந்த பாம்போ ஸ்டிக்ஸ் இருக்குல்ல, அதுலேருந்து பண்ண கூடைகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி விலையும் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ எனக்கு இது ரொம்ப வாங்கணும்னு ஆசை. என் வீட்டுக்கார் வாங்க மாட்டேன்ட்டார். எங்கே கொஞ்சம் வாங்குங்க, அந்த வெங்காயம் இது எல்லாமே கொட்டி வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் வீடியோக்கு அப்படின்னு சொன்னேன். எல்லாம் $7, $8, $10 போட்டிருந்தாங்க. அதை என் வீட்டுக்காரர் சொன்னார், இதெல்லாம் வாங்கி யார் குமிச்சிட்டு அள்ளிட்டு தெரியுறது, நமக்கு ஊருக்கு இதுக்கு போகிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் அள்ளிட்டு தெரிய முடியாது, வா பார்த்ததோட சரி அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோம். ஸோ நிறையா வந்து இந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, ட்ரெட்மில், அதுக்கப்புறமா அந்த ஜிம்முக்கு யூஸ் பண்ணுற அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பட் விலை குறவுன்னு சொல்லிட்டு கூட்டி அதிகமாக ப்ரைஸ் வச்சுட்டு ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே அதிகமாக யூஸ் பண்ணுற அந்த பர்தா இருக்குது பார்த்தீங்களா, முஸ்லீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல லேடிஸு, அந்த மாதிரியான பர்தாஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இந்த மேட் யூஸ் பண்ணுவாங்க, ஃப்ளோர் மேட்டு. ஸோ அதெல்லாம் ரொம்ப டிசைன் டிசைனாக இருந்தது. ஸோ இங்கே உள்ளவங்களுக்கு இந்த எக்ஸிபிஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தால் நம்மளோட இந்தியா எக்ஸ்போன்னு சொல்லிட்டு மெகா இந்தியா எக்ஸ்போ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்த உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து மெகந்தி போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. இங்கே உள்ள மலாய் லேடி ஒருத்தவங்க வந்து மெகந்தி போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கும் போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆதவ் வந்து பார்த்துட்டு, அம்மா நீங்கள் போடுங்கம்மா அப்படின்னு சொன்னா. ஐயோ உங்கள் அப்பா அதோட திட்டுவார்ரா போடா அப்படின்னு. ஏன்னா போடலாம், அது டைம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து போகணும், வீட்டுக்கு போகணும், இது ஈவினிங் அந்த ஃபங்க்ஷன் வேறு இருக்குது, அதுக்கு வந்து போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருந்தது மெஹந்தி போடுறதுக்கு. இங்கே மெஹந்தி வந்து கடையில் கிடைக்கும், இந்தியன் ஸ்டோரில் நம்ம வாங்கி கூட வீட்டில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வந்தாச்சு. இங்கே அதிகமாக வந்து இந்தியாவிலேருந்து நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்கள்ல, அவங்க தான் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. சென்னையிலேருந்து வந்திருக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாருமே நல்லா தமிழ் பேசினாங்க. சென்னையில் வந்து செட்டில் ஆகிருக்காங்கல்ல, அப்போ நல்லா தமிழ் பேசுவாங்கல்ல. ஆனால் அவங்கள பார்த்தா நார்த் இந்தியன்ஸ் மாதிரி தான் இருந்தது. அப்புறம் அவங்களாம் வந்து சொன்னாங்க, உங்களுக்காக தான் வந்திருக்கோம், எந்த பொருளுமே வாங்காமல் போகிறீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் விலை கூட தான். நம்ம ஊரில் நம்ம ஊர் காசுக்கு கால்குலேட் பண்ணும்போது கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தது. ஸோ எந்த பொருள் ஏதாவது பொருள் இல்லைன்னா வாங்கலாம், எதுக்கு சும்மா வாங்கிட்டுன்னு சொல்லி வாங்கலை. நாங்கள் சும்மா அப்படியே வந்து பார்த்துட்டே தான் வந்து போனோம்.
கொஞ்சம் இந்த மாதிரியான பித்தளை பாத்திரங்கள் அதெல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த வாலெட்டு, பெல்ட்டு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரே ஒரு சுடிதார் கடை இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸில் சுடிதார் இருந்தது. அது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சுடிதார்ஸ் வந்து இந்த பாலிஸ்டர் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய இந்த லேடிஸ்களுக்கு தோடு, வளையல் இந்த மாதிரி தாங்க அதிகம். ஆனால் நல்லா இருந்தது, அழகாக இருந்தது எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த மேட்டு இது வந்து அதிகமாக இதை தான் வந்து அதிகமாக வாங்கிட்டு இருந்தாங்க இந்த ஊர் மக்கள். இங்கே வந்து அவங்க வந்து அந்த தொழுவுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்கள்ல, அப்பயுமே வந்து விரித்து அதில். அப்புறம் இந்த ஸ்லிப்பர் வந்து போட்டிருந்தாங்க. இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். ஆனால் அது வந்து குவாலிட்டி இல்லை, நல்லா டக்குன்னு பிஞ்சிரும். நம்ம ஊரில் எதை எடுத்தாலும் 100 ரூபா அந்த மாதிரி போடுவாங்கல்ல, அதுதான் அதை தான் கொண்டு வந்து விலை அதிகமாக போட்டிருக்காங்க. அப்புறமா பர்ஸு, லேடிஸ் பர்ஸு அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த கடை தான் சுடிதார் போட்டிருந்தாங்க. ஒரு டாப்ஸு வந்து $10ன்னு, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 600 ருபீஸ் வரும். ஸோ இது கொஞ்சம் காட்டனாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பாலிஸ்டர் மாதிரி இருந்தது, ஜிகு ஜிகுன்னு. அந்த அடிக்கிற வெயிலுக்கு காந்தி தொலைஞ்சிருங்க. அதனால் நான் எதுவும் வாங்கலை. ஆனால் கலர் கலராக பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் போல். ஏன்னா இங்கே மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பாலிஸ்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. கடைகளில் எல்லாமே கிடைக்கிறது பாலிஸ்டர் தான் இருக்கும். அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸுமே அதிகமாக பாலிஸ்டர் தான் இருக்கும். ஒரு சில பேர் காட்டன் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் மெஜாரிட்டி வந்து எல்லாமே வந்து பாலிஸ்டர் தான். அதுக்கப்புறம் இந்த சைடு உள்ள கடை வந்து பார்த்திங்கன்னா பேகு இது எல்லாமே இந்த நார்த் இந்தியாவில் கிடைக்கிறது தான். இந்த ஜிகு ஜிகுன்னு இதெல்லாமே இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதையும் பார்த்துட்டு உள்ளே வந்து வந்தாச்சு. இந்த ஐசிசி ஹாலில் தான் பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து இந்த தமிழ் கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் நடந்தது. ஸோ இந்த டைம் வந்து அன்னைக்கு வந்து இந்த எக்ஸிபிஷன் நடக்கிறனால தான் வந்து வேறு இடம் வந்து மாற்றிட்டாங்க. ஜெருடாங்கில் ஒரு இடத்துல வந்து போட்டிருந்தாங்க. இல்லைன்னா வந்து இங்கே வந்து பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஹாலு, நல்லா பிரம்மாண்டமாக நல்லாயிருக்கும். எவ்வளோ பேர் வந்தாலும் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய ஹாலு. அதுக்கப்புறமா இந்த சைடு உள்ளே வந்தோம். அங்கே புருனேலேருந்து எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. நிறைய பர்ஃப்யூமு, நிறைய மொபைலு, அதுக்கப்புறம் அதிகமாக அந்த ஜிம் எக்யூப்மெண்ட்ஸு அந்த மாதிரி தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்பீங்க என்னோடய ட்ரெட்மில் பற்றி எந்த பிராண்டுன்னு சொல்லிட்டு. இந்த பிராண்டு தான் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம், பொயஃபி அப்படின்னு சொல்லிட்டு. இதே தான் இந்த இருக்குது பார்த்தீங்களா பெருசு, இதுதான் நாங்கள் வாங்கியிருந்தோம். சின்னதும் இருக்குது பெருசும் இருக்குது. பட் சின்னதை கம்பேர் பண்ணும்போது பெருசு தான் வந்து நல்லாயிருக்கும். இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.